Hi Kallikkaatu Kuyil friends, நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க ஒரு ஒரு அடி நந்தியாவட்ட செடியில் அழகாக வந்துட்டு பூக்களும் மொட்டுகளும் வந்திருக்கு. என்ன காரணம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. இந்த மாதிரி பெரிய செடியிலேருந்து ஒரு குச்சியை உடச்சி நம்ம பதியம் போட்டோம் அப்படின்னா அந்த செடி வந்துட்டு ரொம்ப சின்ன செடியாக இருக்கப்பவே நமக்கு வந்து பூக்களை கொடுக்குங்க. பதியம் போடுறதுக்கு முன்னாடி அந்த உடைச்ச அந்த சின்ன கொப்பு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இந்த மாதிரி ஆலோவேரெல்லாம் நல்லா டிப் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு இதை வந்து மண்ணில் நட்டு வச்சிட்டோம் அப்படின்னாவே இந்த செடி வந்துட்டு ரொம்ப சூப்பராக முளைச்சி வந்து சிறு செடியாக இருக்கப்பவே நமக்கு வந்து பூக்கள் கொடுக்கும். இதை வந்து நான் மண்ணுக்கு மாற்றணும். அதுக்கு பிறகு இன்னும் வந்து குறுமரமாக வளர்ந்து அதிகமாக பூப்பாங்க. நந்தியாவட்டை வந்துட்டு சிறு செடியாக இருக்கவே அதிகமாக பூக்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க இல்லையா? நிறைய லாங் வீடியோ நம்ம Kallikkaatu Kuyil சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you, have a good.